மோசமான காங்கிரசின் பத்தாண்டு கால ஆட்சியால் இந்தியாவின் பொருளாதார நிலை தத்தளித்து வந்த நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதாரம் பல்வேறு வகைகளில் பல மடங்கு உயர்ந்துள்ளதாக வெள்ளை அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார் நிதியமைச்சர் nirmala sitharaman. இந்திய பொருளாதாரம் குறித்து ஐம்பத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட வெள்ளை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த நிதியமைச்சர் nirmala sitharaman இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான பாஜக ஆட்சி காலத்தில் இந்திய பொருளாதாரம் எத்தகைய வளர்ச்சியை கண்டிருக்கிறது என்பதை அந்த வெள்ளை அறிக்கையில் பட்டியலிட்டுள்ளார். அதை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. அந்த நெருக்கடி நிலையிலிருந்து பத்து ஆண்டுகளாக காங்கிரஸ் அரசாங்கம் செய்த தவறுகளை திருத்தி இந்தியாவின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து ஆரோக்கியமான நிலையை உருவாக்க மிகப்பெரிய சவாலை நாங்கள் எதிர்கொண்டோம். இரண்டாயிரத்தி பதினான்கில் உடைந்து போகக்கூடிய பொருளாதாரம் படைத்த நாடாக இருந்த இந்தியா தற்போது உலகின் டாப் ஐந்து பொருளாதாரம் படைத்த நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. உலக வளர்ச்சியில் மூன்றாவது மிகப்பெரிய பங்களிப்பை இந்தியா வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்கில் இந்தியாவின் பொருளாதார ஆற்றல் மீது நம்பிக்கை குறைவாக காணப்பட்டது. ஆனால் தற்போது நிலைத்தன்மையாக உள்ள நமது பொருளாதாரம் வளர்ச்சி வாய்ப்புகளை அதிகப்படுத்தியுள்ளதோடு மற்றவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக அமைந்துள்ளது. இந்தியாவில் பனிரெண்டு நாட்கள் நடந்த காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் ஊழல் நிறைந்திருந்த நிலையில் வெற்றிகரமாக ஜி டுவெண்டி மாநாட்டை கடந்த ஆண்டு இந்தியா நடத்தி காட்டியுள்ளது. இது உலக அளவில் இந்தியாவை ஒரு சிறந்த நாடாக காட்டியுள்ளது. இதன் மூலம் உலக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் இடத்தில் தற்போது இந்தியா முன்னேறி இருக்கிறது. அதே நேரம் கடந்த ஆட்சி காலத்தில் டூ ஜி அலைக்கற்றையில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றது. ஆனால் இன்று இந்தியா முழுவதும் போர் ஜி சேவையை மிக குறைந்த விலையில் பயன்படுத்தி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் ஃபைவ் ஜி சேவையை நுகர்வோரின் எண்ணிக்கையும் வேகமாக அதிகரித்து வருகிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நிலக்கரியில் ஊழல் நிறைந்திருந்தது. ஆனால் தற்போது வெளிப்படை தன்மையுடன் ஏலம் நடத்தப்படுவது இந்திய பொருளாதாரத்தை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. அதே போன்று காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தங்கத்தை இறக்குமதி செய்ய சில நிறுவனங்களுக்கு மட்டுமே ஒப்புதல் வழங்கப்பட்டது. ஆனால் இன்று தங்க இறக்குமதியிலும் பரிமாற்றத்திலும் வெளிப்படை தன்மையான ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இரட்டை இலக்கத்தில் இருந்த பணவீக்கத்தை குறைத்து தற்போது ஐந்து சதவீதத்துக்கும் குறைவாக இந்தியாவில் பணவீக்கம் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்நிய செலாவணியில் இருந்த நெருக்கடிகளும் குறைக்கப்பட்டு தற்போது அறுநூத்தி இருபது பில்லியன் டாலருக்கு அதிகமான அந்நிய செலாவணி கையிருப்பு இந்தியாவிடம் உள்ளது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் உள்கட்டமைப்புக்கு உரிய முக்கியத்துவம் தரப்படவில்லை. ஆனால் தற்போது முதலீடு, வளர்ச்சி, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் தரப்படுவதால் இந்தியாவின் உற்பத்தி திறன் பெருமளவு வேகமாக அதிகரித்து வருகிறது. கடந்த ஆட்சி காலத்தை போல் வளர்ச்சி திட்டங்களை பொதுவாக செயல்படுத்தாமல் அனைத்து மக்களின் அடிப்படை தேவைகளை குறிவைத்து திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளோம். யாருக்கு தேவைப்படுகிறதோ அவருக்கு அந்த திட்டம் சென்றடையும் வகையில் வளர்ச்சியான பாதையில் செல்கிறது இந்தியா. இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான பத்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் இந்தியாவுக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவு மற்றும் செயலிழப்பு ஆகிய அனைத்துமே கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் சரி செய்யப்பட்டுள்ளது என்று நிதியமைச்சர் nirmala sitharaman தாக்கல் செய்துள்ள வெள்ளை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.